வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். எம்.ஜி.ஆர் நூற்றாண்டு விழா ஆலோசனை கூட்டம் நெல்லையில் நடந்தது. கூட்டத்திற்கு மாவட்ட எம்.ஜி.ஆர் மன்ற அவைத் தலைவர் இளமதி தலைமை வகித்தார். பொருளாளர் ஆறுமுகம் முன்னிலை வகித்தார். அண்ணா தொழிற்சங்க போக்குவரத்து கழக மண்டல தலைவர் பகவதி பெருமான் பிரதீப், நெல்லை டவுன் பகுதிச் செயலாளர் காந்தி வெங்கடாச்சலம், ஜூபிட்டர் ராமசாமி, டாக்டர் நம்பிராஜன், சங்கரலிங்கம், அப்துல் சமது, சங்கரமுத்து உடையார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் எம்.ஜி.ஆர் பிறந்த தின விழா நெல்லை ஜங்ஷன் ராஜ்மஹாலில் ஜனவரி 26ஆம் தேதி ஒரு நாள் முழுவதும் நடத்த முடிவு செய்யப்பட்டது. காலையில் குடியரசு தின விழா கொடியேற்றம், எம்.ஜி.ஆர் அரங்கம் திறப்பு, எம்.ஜி.ஆர் திருவுருவப்பட திறப்பு விழா, பட்டிமன்றம், சிறப்பு நிகழ்ச்சிகள் நடக்கிறது. இந்த விழாவில் உலக எம்.ஜி.ஆர் பேரவை தலைவர் சைதை துரைசாமி, கௌரவ தலைவர் ஏ.சி. சண்முகம், பொதுச் செயலாளர் ஐசரி கணேஷ் உட்பட பலர் பங்கேற்கின்றனர்.
அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா வருகின்ற ஜனவரி 26ஆம் தேதி திருநெல்வேலி சந்திப்பு ராஜ்மஹால் திருமண மன்றத்தில் காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை நடைபெறவிருக்கிறது. சிறப்பு அழைப்பாளராக சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமி அவர்களும், வேல்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் ஐசரி கணேஷ் அவர்களும், எம்.ஜி.ஆர் பல்கலைக்கழக வேந்தர் ஏசி சண்முகம் அவர்களும் சிறப்புரையாற்ற வருகை தருவர்களாக இருக்கிறார்கள். காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை நிகழ்ச்சிகள் நடைபெறவிருக்கிறது. காலை 9 மணி வரைக்கும் 9 மணிக்கு புரட்சித் தலைவருடைய திருவுருவப்படம் திறப்படாவும், 9 மணி முதல் 10 மணி வரை காலை சிற்றுண்டியும் வழங்கப்படவிருக்கிறது. 10 மணி முதல் 12 மணி வரை பட்டிமன்றம் நடைபெறும். 12 முதல் 2-3 மணி வரை மதிய விருந்து 1000-1500 பேர்களுக்கு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 3 மணியிலிருந்து 6 மணி வரை தலைவரை பற்றி புகழஞ்சி ஆற்றிய புகழஞ்சலி செலுத்துவதற்காக தலைவர் பெருமக்களும் தொண்டர்களும் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். 5 மணி முதல் இரவு 9 மணி வரை சிறப்பான பட்டு இன்னிசை நிகழ்ச்சி சென்னை ஜீவகான குழுவினரின் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. 9 டு 10 வரை எம்ஜிஆருடைய அண்ணன் சக்கரபாணி பேரன் பாலு அவருடைய தயாரிப்பில் டிஜிட்டல் திரைப்படம் திரையிடப்படவிருக்கிறது. இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற இருக்கிறால் மாவட்டம் எங்கும் வெளி மாவட்டங்களில் இருக்கின்ற எம்ஜிஆருடைய பக்தர்கள், விசுவாசிகள், அபிமானிகள் அத்தனை பேரும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதற்காக என்னோடு ஒத்துழைத்து கொண்டிருக்கின்ற டாக்டர் நம்பிராஜன், தம்பி தம்பி வெங்கடாச்சலம், தம்பி சங்கரலிங்கம்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.